வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். முதலாம் ஆண்டு பிரதிஷ்டை தின பெருவிழா அழைப்பிதழ். த்ரிஸ்தலம் ஸ்ரீ வாராகி கஷேத்திரம், ஸ்ரீ ராமாபுரம் சாலை, பள்ளிக்கொண்டா டோல்கேட் அருகில், வேலூர், தமிழ்நாடு. முதலாம் ஆண்டு பிரதிஷ்டை தின பெருவிழா. யுகதெய்வமாம் அன்னை வாராகிக்கு யாகரிஷி வராக குருஜி இவ்வுலகிற்கு சிருஷ்டித்து வரும் திரிஸ்தலத்தில் 16 செல்வங்களை வரமருளும் 16 அடி உயரத்தில் தனித்துவமாய் எழுந்தருளும் அன்னை ஆதி வாராகி மகுடாகம விதிப்படி வாராகி பக்தர்களால் 27/7/2023 அன்று பிரதிஷ்டை செய்து மக்களுக்கு வரமளித்து வருகிறாள். அது நாள் முதல் நித்தம் ஒரு யாகம் மூலம் அன்னைக்கு பிராண ஜீவ ஆத்ம சக்தி உருவேற்றல் நித்தம் நடைபெற அதன் பூர்த்தியாய் வரும் 27/7/2024 சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 7 மணி வரை 32 ஓமகுண்டங்களுடன் 32 வாராகி மகா மந்திரங்கள் முழங்க 32 மூலிகை பக்ஷணங்கள் ஆகூதி சமர்ப்பித்து 32 சீர்களோடு முழு விஸ்வரூப சக்தியாய் இப்பிரபஞ்ச சக்தியின் மொத்த ரூபமாய் இப்பிரதிஷ்டை தின பெருவிழாவில் எழுந்தருள உள்ளாள். உலகில் முதல் முறையாக அன்னை வாராகிக்கு நடைபெறும் இப்பெருவிழாவில் தாங்களும் தங்கள் குடும்பத்தாரும் அனைத்து சக்தி உபாசகர்களும் ஆன்மீக அன்பர்களும் பக்தர்களும் கலந்து கொள்ள அன்னை த்ரிசக்தி மகாவாராகி அருளோடு அன்புடன் அழைக்கின்றோம். வரலாற்று சிறப்புமிக்க அன்னை வாராகி விழாவில் பங்கு கொண்டு அன்னை அருளை வரமாக பெற்று வாழ்வாங்கு வாழ்க. நமோ வாராகி. ஓம் நமோ வாராகி. யாகரிஷி வராக குருவே சரணம்.